இந்த ஆறுபடை வீட்டிலையும் நம்ம போகிறது பெருசில்லை, ஆனால் அங்கே போய் முக்கியமான சில தரிசனங்களை நாம் செய்ய வேண்டும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Muruga பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய கனவு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஆறுபடை வீட்டிலையும் போய் அப்பன் முருகனை கண்குளிர தரிசனம் பண்ணணுங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்நாள் குறிக்கோளும். ஒவ்வொரு படைவீட்டினுடைய வரலாறையும் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு படைவீடாக சென்று தரிசனம் செய்தோம்னு சொன்னால் நிச்சயமாக ஆறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய ஆறுமுக பெருமான் நமக்கு ஆறுதலை தந்து வாழ்வாங்கு வாழ வைப்பார். இந்த திருச்செந்தூர்ல நிறையா பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. திருச்செந்தூர்ல முதல்ல எங்க ஆரம்பிக்கணும், எங்க முடிக்கணும், எப்படி சாமி கும்பிடணும். அதாவது இன்னைக்கு திருச்செந்தூர் இவ்வளவு தூரம் பிரபலமாக இவ்வளவு சீரும் சிறப்புமாக இருக்குது அப்படின்னா அந்த மூணு சித்தர்களுடைய காலார மலையேற வைப்பாண்டி கந்தா என்றார் இங்கு வந்தேன் என்று யாரெல்லாம் அப்படி ஏறி போகும்போது இவ்வளோ உயரத்தில் போய் உட்கார்ந்துருக்கே முருகா கந்தான்னு உட்கார்ந்தா இந்தா வந்துட்டேன்னு வந்து நிப்பாராம் Palani ஆண்டவர். இங்கே அறுபது படிக்கட்டு இருக்கும். அந்த அறுபது படிக்கட்டினுடைய பெயரையும் சொல்லி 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 மேலே ஏறி போகணும். ஏன்னா
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
Taste Daily. Taste the Daily.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். முருக பக்தர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய கனவு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஆறுபடை வீட்டிலையும் போய் அப்பன் முருகனை கண்குளிர தரிசனம் பண்ணணுங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்நாள் குறிக்கோளும். இந்த ஆறுபடை வீட்டுக்கு அப்புறம் நிறையா கோவில்கள் இருக்குது. ஆனாலும் இந்த ஆறுபடை வீடு தான் நம்மளுக்கு உயிர் மாதிரி. எப்படியாவது இந்த ஆறுபடை வீட்டுக்கு போயிடக்கூடாதான்னு நிறைய கனவுகள் இருக்குது. இந்த ஆறுபடை வீட்டிலையும் நம்ம போகிறது பெருசில்லை, ஆனால் அங்கே போய் முக்கியமான சில தரிசனங்களை நாம் செய்ய வேண்டும். ஆரிடம் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வப்பை, கூறு செய்த நிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். இது மகா மந்திரம். வாழ்க சீர் அடியாரெல்லாம் அப்படின்னு என்னன்னா, யாரெல்லாம் முருகனை வேண்டி மனமுருகி வழிபடுகின்றார்களோ அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்னு கேட்கக்கூடிய ஒப்பற்ற மந்திரம். இப்படி அடியார்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த ஆறு கோவில்கள்லையும் முக்கியமாக தரிசனம் பண்ண வேண்டிய சில நுட்பங்களை நான் சொல்ல இருக்கிறேன். முதலாவது படைவீடு. இந்த ஆறு படை வீடுலையும் முதன்மையாக இருக்கக்கூடியது Tirupparankundram. Tirupparankundram பேரிலேயே இருக்கிறது. அது நம்மளுடைய வாழ்க்கையை திருப்பு முனையை தர இருக்கக்கூடிய அற்புதமான கோவில். இந்த கோவிலில் நிறைய சிறப்புகள் இருந்தாலும் நம்ம கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய சில நுட்பங்களை நான் சொல்ல இருக்கிறேன். அதை குறித்து வைத்து கொண்டு நான் அடுத்த ஒரு பதிவில் ஆறுபடை வீட்டு விரதம், ஆறுபடை வீடு தலையாத்திரையும் பற்றியும் பேச போகிறேன். இந்த பகுதியில் ஒவ்வொரு கோவில்லையும் நம்ம முக்கியமாக எதையெல்லாம் தவறாமல் போய் தரிசனம் பண்ணுங்கிறத உங்களுக்காக முருகனுடைய திருவருளால் சொல்ல இருக்கிறேன். முதல்ல Tirupparankundram. Tirupparankundram அப்படின்னு சொன்னாலே அது குடைவரை கோவில். அங்கே நம்ம கட்டாயம் தரிசிக்க வேண்டியது முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய வேல் அபிஷேகம். வேல் வேறு Murugan வேறு கிடையாது. ஆறுபடை வீட்டிலையும் முருகனுடைய வேலுக்கு மட்டுமே பூஜை நடக்கக்கூடிய, அபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரே திருக்கோவில் Tirupparankundram தான். அந்த Tirupparankundram த்தில் கட்டாயம் தரிசிக்க வேண்டியது வேலுக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்தை கண்டு நம்ம அனுதினமும் பாராயணம் பண்றோமே vel maaral, துதிக்குமடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதற் அறக்கலையும் எனக்குமோர் துணையாகும்னு அந்த வேல் வ வகுப்புல சொல்ற மாதிரி நம்மளுடைய இடர்களை எல்லாம் களையக்கூடிய முருகப்பெருமானுடைய வேலுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை Tirupparankundram த்தில் தரிசனம் பண்ணணும். அதே மாதிரி Tirupparankundram த்தில் பதினோரு தீர்த்தங்கள் இருக்கிறது. அங்கு உங்களுக்கு முடிந்தால், அங்கே அனுமதி தந்தால் கட்டாயம் அந்த பதினோரு தீர்த்தங்களை நீங்கள் கட்டாயம் தரிசித்து அந்த குளங்களில் நீராட அனுமதி கிடைச்சா நீராடலாம், இல்லைன்னா தண்ணீரை எடுத்து தலையிலே சரவண பவான்னு சொல்லி தெளித்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் மலை மேலே காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கிறது. அங்கே ஒரு சுனை இருக்கிறது. அந்த சுனையில இன்னைக்கும் முனிவர்கள் எல்லாம் சித்தர்கள் எல்லாம் அங்கு மீனாக வாழ்வதாக நம்மளுடைய வரலாறு சொல்லுகிறது. அதனால அதையும் தரிசனம் பண்ணணும். அதுக்கடுத்து நிறைய பேர் Tirupparankundram போனாங்கன்னா நேராக முருகனை பார்த்து இப்படியே வந்துடுவாங்க. அது ரொம்ப தவறு. அங்கே முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களினுடைய வடிவமாக இருக்கிறார். சகல தெய்வங்களும் அந்த சடாட்சர தெய்வத்துள் அடக்கம்னு சொல்ற மாதிரி முக்கியமா முருகனோடு சேர்ந்து நாம் பிற தெய்வங்களையும் மனதார வணங்க வேண்டும். காரணம், Tirupparankundram கோவிலே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. முதலாவதாக அங்க இருக்கக்கூடிய கற்பக விநாயகர், கொற்றவைன்னு சொல்லக்கூடிய அன்னை துர்க்கை, அதுக்கப்புறம் சத்தியகிரீஸ்வரராகிய சிவபெருமான், பவளக்கனிவாய் பெருமாள், இத்தனை தெய்வங்களையும் மனதார வழிபட்டு தான் நாம் Tirupparankundram கோயிலை விட்டு வெளியே வரணும். நிறைய பேர் நேராக போவாங்க, முருகனை பார்ப்பாங்க, அப்படியே வந்துடுவாங்க. Tirupparankundram த்தில் உட்கார்ந்து கட்டாயம் என்ன பாராயணம் பண்ணணும்னா சந்ததம் பந்த தொடராலேன்னு தொடங்கக்கூடிய திருப்புகழை அங்கு பாராயணம் செய்ய வேண்டும். இதெல்லாம் Tirupparankundram த்தில் கட்டாயம் பார்க்க வேண்டிய, தரிசிக்க வேண்டிய இடங்கள், முறைகள். அதுக்கடுத்து ரொம்ப இஷ்டமான ஒரு படை வீடு Tiruchendur. திருச்சீர் அலைவாய் முருகப்பெருமான் நடமாடும் தெய்வமாக இருக்கக்கூடிய இடம். இந்த Tiruchendur இல் நிறையா பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. Tiruchendur இல் முதல்ல எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், எப்படி சாமி கும்பிடணும், நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்குது. Tiruchendur க்கு போய் இறங்கணுன்னு நேராக போய் தீர்த்த ஸ்நானம் பண்ணணும். எங்கே பண்ணணும்? முதல்ல கடலில், அதுக்கு பேர் வதனாரம்ப தீர்த்தம்னு பேர். கடலில் குளிச்சுட்டு நேராக நாழிக்கிணறுக்கு வந்து நாழிக்கிணறுலையும் குளிச்சுட்டு உடையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஈர உடையோடு வழிபாடு செய்யக்கூடாது. அதுக்கு வேற ஒரு முறை இருக்கிறது. ஈர உடையோடு வழிபாடு செய்யக்கூடாது. உடையை மாற்றிவிட்டு நெத்தி நிறைய முருகான விபூதியை வைத்துக்கொண்டு நேராக தூண்டிகை விநாயகர் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். தூண்டிகை விநாயகருடைய ஆலயத்தில் கைத்தள நிறை கண்ணி அப்பா மூடவள் போரி கப்பிய கரிமுகன் அதிவேணி அப்படின்னு சொல்லி தூண்டிகை விநாயகரிடத்துல முருகனை பார்க்க எங்களை எல்லாம் தூண்டி விடு விநாயக பெருமானே, உன் தம்பிகிட்ட சொல்லி எங்களை கொஞ்சம் பார்க்க சொல்லுன்னு விநாயகர் பெருமான்ட்டு அனுமதி வாங்கி முடிந்தால் சிதறுகாய் போட்டு அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு நேராக உள்ள நம்மளுடைய கந்த கடவுள் சொந்த கடவுளாகி அருமுக கடவுளை போய் தரிசனம் பண்ணணும். முதல்ல தரிசனம் பண்ண வேண்டியது தூண்டிகை விநாயகர். அதுக்கப்புறம் Tiruchendur உடைய மூலவர், அவர் பெயர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமின்னு திருநாமம் அவருக்கு. அவரை தரிசனம் பண்ணணும். அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளின்னு அபிராமியை சொல்லுவார். அவருடைய பிள்ளையா இருக்கக்கூடிய முருகப்பெருமானோ அழகுன்னா முருகு, முருகன்னா அழகுங்கிற வழி முருகன்னா அழகுங்கிற மாதிரி ராஜா மாதிரி நிற்பார். அப்படியே நம்மளுடைய சண்முகநாத பெருமான் Tiruchendur சண்முகரை தரிசனம் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் அப்படியே பிரகாரத்தில் வந்தீங்கன்னா வெளிப்பிரகாரத்தில் வள்ளி பிராட்டியும் தெய்வ யானையினுடைய சன்னதி இருக்கும். இரண்டு பேரையும் மனதார வணங்க வேண்டும். அதுக்கப்புறம் முக்கியமாக தரிசனம் பண்ண வேண்டியவர் நம்மளுடைய வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய சத்ரு சம்ஹாரமூர்த்தி. எல்லா நாட்கள்லையும் Tiruchendur இல் சத்ரு சம்ஹார பூஜை நடக்கிறது. அதில் நீங்கள் பணம் கட்டி கலந்துக்க முடியலனாலும் பரவாயில்ல, அங்கே நித்தியம் அபிஷேகம் ஆகிட்டே இருக்குது. அந்த அபிஷேகத்தையும் கண்டு முருகனை வழிபட்டு வெளியே வந்து உட்கார்ந்து கட்டாயம் Tiruchendur திருப்புகழ் பாராயணம் பண்ணணும். Tiruchendur திருப்புகழ் எதை பாராயணம் பண்ணணும்? தண்டையணி வெண்டயம் கிங்கினி சதங்கையும் தன்கலல் சிலம்புடன் கொஞ்சவே. முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த திருப்புகழ் இது. இதை கட்டாயம் Tiruchendur இல் பாராயணம் பண்ணணும். வெளியே வந்தோம்னு சொன்னோம்னா நேராக பின்புறத்தில் குகையில வள்ளிபிராட்டியினுடைய சன்னதி தனியாக இருக்கிறது. குகை வள்ளின்னு அம்பாளுடைய திருநாமத்தோடு வள்ளிபிராட்டி காட்சி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான குகை கோவில். அதையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோம்னு சொன்னா ஒரு சில நிமிடங்கள் நடந்தோம்னு சொன்னால் மூவர் சமாதி. அதாவது இன்னைக்கு Tiruchendur இவ்வளவு தூரம் பிரபலமாக இவ்வளவு சீரும் சிறப்புமாக இருக்குது அப்படின்னா அந்த மூணு சித்தர்களுடைய பெரும் முயற்சி தான் அதற்கு காரணம். அதனால அந்த மூன்று சித்தர்களையும் மனதார வழிபட வேண்டும். ஆறுமுக சுவாமி, மௌனசுவாமி, காசி சுவாமிகள்னு சொல்லக்கூடிய மூன்று தவசீலர்களையும் வழிபட்டு அங்கே உட்கார்ந்து மனதார உங்களுக்கு எவ்வளவெல்லாம் திருப்புகழ் படிக்க முடியுமோ, எவ்வளவு கந்தர் அலங்காரம் படிக்க முடியுமோ, கந்தர் அனுபூதி படிக்க முடியுமோ அதை பாராயணம் பண்ணி உங்களுடைய Tiruchendur ஸ்தல யாத்திரையை அங்கே நிறைவு செய்யலாம். இது Tiruchendur உக்கானது. அதுக்கடுத்து மூணாவது நம்மளுக்கு அடுத்து ரொம்ப புரி பிடிச்சமான ஒரு கோவில் Palani. Palani ன்னு சொன்னாலே உருகாத மனமெல்லாம் உருகிரும். காரணம், Palani பஸ்ஸை விட்டு இறங்கணுன்னே ஒரு வாசம் அடிக்கும் பாருங்க, அதுவே ஒரு தனி சுகந்தான். Palani மலையினுடைய யாத்திரை எப்படி செய்யணும்னா, முக்கியமாக Palani மலையில் மூன்று கோவில்களை தரிசனம் பண்ணணும். ஒன்று ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய பெரியநாயகி அம்மன் கோவில், அதுக்கப்புறம் திரு ஆவினன்குடின்னு கீழே இருக்கக்கூடிய Murugan கோவில், மூன்றாவது Palani மலையில் இருக்கக்கூடிய ஞான தண்டாயுதபாணியனுடைய கோவில். இந்த இரண்டு கோவில்களையும் முதல் நாளே தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறைவான நாள் அன்னைக்கு Palani மலையை முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு படிகளில் ஏறி போய் தரிசனம் பண்ணுங்க. முடியாதவங்க மட்டும் அந்த விஞ்சோ ரோப்காரோ பயன்படுத்தலாம். ஏன்னா Palani மலைங்கிறது காந்த மலை. அருணகிரிநாத சுவாமி சொல்றார், படிக்கின்றலை Palani திருநாமம்னு சொல்றார். Palani மலையே காந்த மலை, திருவண்ணாமலை மாதிரியே அவ்வளவு ஆற்றல் மிக்கது Palani மலை. அதனால நம்ம காலார நடந்து போய் சுவாமியை பார்க்கணும். அதான் ஒரு பாட்டு கூடி சொல்லும், காலார மலையேற வைப்பாண்டி கந்தா என்றா இங்கு வந்தேன் என்று. யாரெல்லாம் அப்படி ஏறி போகும்போது இவ்வளோ உயரத்துல போய் உட்கார்ந்துருக்கே முருகா கந்தான்னு உட்கார்ந்தா இந்தா வந்துட்டேன்னு வந்து நிப்பாராம் Palani ஆண்டவர். அதனால காலார நடந்து போனீங்கன்னா மலை சுற்றியும் கோவிலாத்தான் இருக்கும். ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் பண்ணிட்டு நேராக Palani மலையில் நீங்கள் ஏறுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்கும். கட்டாயம் அந்த விநாயகரை வணங்கி விநாயகருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு விநாயகருடைய ஸ்துதியை பாடி சுற்றி வந்து முருகனுடைய அருள் வேண்டும்னு சொல்லி தோப்புக்காரனை விட்டு நமஸ்காரம் செய்து நேராக மேலே போனீங்கன்னா போகருடைய சமாதி இருக்கும். முதல்ல போகரை தான் தரிசனம் பண்ணணும்னு நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா Palani கோவிலுக்கு தான் முதல்ல போவாங்க. அப்படி போகக்கூடாது. குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. அந்த Palani கோவில் உருவாவதற்கு காரணமாக முருகப்பெருமான் வந்து நிற்பதற்கு காரணமாக இருந்தவர் போகப்பெருமான். அதனால போகரை தரிசனம் பண்ணி ஒரு இரண்டு நிமிடங்கள் அங்கு சத்தமில்லாமல் அமைதியாக உட்கார்ந்துருந்தீங்கன்னா அவ்வளவு தூரம் அந்த ஆற்றல் போகருடைய ஜீவசமாதியினுடைய காந்த அலை எவ்வளவு ஆற்றல் மிக்குதுங்கிறத நம்மளால உணர முடியும். போகர் சமாதியில சில விஷயங்களை தரிசனம் பண்ணணும். நம்ம போகிறோம், விபூதி வாங்குறோம், அப்படியே எதையாவது வேண்டிட்டு வந்துடக்கூடாது. நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா போகர் பூஜித்த மரகதலிங்கம், போகர் வந்து Palani மலையில தான் சாமியை வைக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்த அன்னை புவனேஸ்வரியினுடைய விக்கிரகமெல்லாம் இருக்கும். போகர் பூஜை பண்ண விக்கிரகம் அதெல்லாம் கண்ணில் பார்க்கறதே பெரும் புண்ணியம். மனதார சிவபெருமானையும் புவனேஸ்வரியும் போகர் பெருமானையும் வேண்டி வெளியே வந்து அதுக்கப்புறம் Palani முருகனை போய் தரிசனம் பண்ணணும். Palani மலையில் தரிசனத்திற்கு உகந்த காலம் எது? நிறைய பேர் சொல்கிறாங்க ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாது, ராஜா கோலத்தில் தான் பார்க்கணும்னு. அப்படியெல்லாம் எந்த விதமான கட்டாயம் கிடையாது. அவரை நிஜ திருமேனியில் பார்க்கறதா ரொம்ப அழகு. நான் எப்போ Palani போனாலும் விஸ்வரூப தரிசனம்னு சொல்லக்கூடிய காலையில் நாலு மணிக்கு கோவில் திறந்ததுக்கப்புறம் சுவாமி விஸ்வரூபத்தில் தரிசனம் கொடுப்பார். அப்படியே ஆண்டி கோலத்தில் பார்க்குறதுக்கே அவ்வளவு அழகாக இருப்பார். Palani மலையில் மொத்தம் நான்கு அலங்காரங்கள் செய்கிறாங்க. அந்த நான்கு அலங்காரத்தையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். எந்த அலங்காரத்தில் Murugan உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அந்த அலங்காரத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நான் இன்னைக்கும் சொல்கிறேனே, நீங்கள் போய் முருகனை எந்த அலங்காரத்தில் வேணால் பார்க்கலாம், ஆனால் Murugan உங்களை பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த அலங்காரத்தில் Murugan உங்களை பார்த்தாலும் உங்களை ராஜலங்காரத்தில் தான் வைப்பார். அதனால் ஐயோ நான் ஆண்டி கோலத்தில் பார்த்துட்டேன்னு அப்படியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். முருகனை அங்கு தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து காலார எங்கேயாவது உட்கார்ந்து கொண்டு Palani திருப்புகழ் பாடி பாராயணம் பண்ணணும். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோன, இந்த Palani திருப்புகழை பாராயணம் செய்து அங்கே வெளியே வந்து அந்த நம்ம ஏறின படிக்கட்டுக்கிட்டே நின்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்து முருகப்பெருமானை நமஸ்காரம் பண்ணி கீழே இறங்கி வரலாம். இது Palani மலையினுடைய விசேஷம். அதுக்கடுத்து ரொம்ப சுவாமி இங்கே குழந்தையா இருக்காருன்னா இதில் இன்ன விட குழந்தையா இருக்கிறார். இது எந்த ஊர் அப்படின்னா Swamimalai. Swamimalai ன்னு சொன்னாலே ஒரு அற்புத தரிசனம் என்னன்னா அங்கே முருகப்பெருமானுடைய திருவடிவம். Swamimalai யில் கட்டாயம் பார்க்க வேண்டிய தரிசனம் அபிஷேக தரிசனம். சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது முகபாவம் மாறிக்கொண்டே இருக்கும். தூரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சாட்சாத் சிவபெருமான் மாதிரியே இருப்பார். மேலே லிங்கம், கீழே ஆவுடையாக. Swamimalai யில் நம்ம கட்டாயம் பார்க்க வேண்டியது அபிஷேக தரிசனம். அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் சுவாமிக்கு நடக்கக்கூடிய பூஜைகள் எல்லாம் பார்க்கணும். இங்கே அறுபது படிக்கட்டு படிக்கட்டு இருக்கும். அந்த அறுபது படிக்கட்டினுடைய பெயரையும் சொல்லி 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 மேலே ஏறி போகணும். ஏன்னா இந்த அறுபது படிக்கட்டும் தமிழினுடைய அறுபது ஆண்டுகளை குறிக்கக்கூடியது, தமிழ் ஆண்டுகளை குறிக்கக்கூடியது. இந்த ஒவ்வொரு தமிழ் ஆண்டுகளுக்கும் ஒரு பலன் இருக்கிறது, ஒரு தேவதை இருக்கிறது. முருகனை வழிபட வேண்டுங்கிறதுக்காகவே இந்த தேவதைகள் எல்லாம் படிகளாக மாறி அமர்ந்தார்களாம். இந்த படிகள் ஏறி ஏறி போகும்போது வாழ்க்கையில் அந்தந்த ஆண்டுகளுக்கான பலன் நம்மை வந்து சேருங்கிறது இன்றும் கண்கூடாக தெரியக்கூடிய அற்புத உண்மை. அதனால படியேறி போகும்போது கட்டாயம் நீங்க அந்த படிகளினுடைய பெயரை வாசித்து மனதார எண்ணிக்கொண்டு முருகனை எண்ணிக்கொண்டு ஏறி சென்றோம்னா மேலே ஏறணுன்னையே சொக்கநாதர் மீனாட்சி இருப்பாங்க. எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல விநாயகர் வழிபாடு தான். அந்த விநாயகரை வழிபட்டு விட்டு சொக்கநாதரையும் மீனாட்சியும் மனதார வேண்டிக் கொண்டு மேலே சென்றோம்னா Swamimalai யில் முருகப்பெருமான் அற்புதமாக நின்ற திருக்கோலத்தில் அவ்வளவழகாக காட்சி கொடுப்பார். குழந்தை வடிவத்தில் இருப்பார். அங்கே முருகப்பெருமானை மனதார எண்ணிக்கொண்டு மனதார வேண்டிக் கொண்டு வெளியே வந்து Swamimalai திருப்புகழை பாராயணம் பண்ணணும். Swamimalai திருப்புகழ் பாராயணம் பண்ணிட்டு கீழே இறங்கி வந்தோம்னா அங்கிருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர்லேயே திரு ஏரகம்னு ஒரு கோவில் இருக்கிறது Swamimalai பக்கத்திலேயே. அந்த கோவிலுக்கு கட்டாயம் போகணும். அதுதான் ஆதி சுவாமிநாத சுவாமின்னு முருகப்பெருமான் சுயம்பு திருமேனியாக இருக்கிறார். சுயம்பு திருமேனியாக இருக்கக்கூடிய அற்புத கோலம்தான் ஆதி சுவாமிநாத சுவாமி என்ற திருநாமத்தோடு அவ்வளவு அழகா இருப்பார். போரினுடைய வடுவெல்லாம் அவருடைய திருமேனியில் இன்னைக்கும் பார்க்க முடியும். அற்புதமான பலாயிரம் ஆண்டுகள் பழமையான திரு ஏரகம்னு சொல்லக்கூடிய ஆதி சுவாமிநாத சுவாமி திருக்கோவில். அதுக்கப்புறம் Swamimalai யில் இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். அதே மாதிரி Swamimalai தீர்த்தத்தையும் நீங்கள் தலையில் தெளிச்சிக்கணும். Palani மலையிலையும் நான் சொன்னேன் சரவண பொய்கை தீர்த்தம். நம்ம ஒவ்வொரு படை வீடுலேயும் ஒரு தீர்த்தம் இருக்கிறது. அதை கட்டாயம் நீங்கள் போய் தரிசனம் பண்ணி குளிக்க முடியலனா கூடி ரெண்டு சொட்டு தண்ணியாவது நம்ம மேலே படணும். இந்த Swamimalai முடித்ததுக்கப்புறம் அடுத்த படை வீடு எதுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எழக்கூடிய கவலைகளை எல்லாம் தணிக்கக்கூடியது, சோகங்களை எல்லாம் தணிக்கக்கூடியது, வருத்தங்களை எல்லாம் தணிக்கக்கூடியது அற்புதமான Thiruthanigai. Thiruthanigai மலையான் அப்படின்னு சொல்லுவாங்க. தனியாக போகிற வழிக்கு தணிகை மலையான் தான் துணைம்பாங்க. இந்த Thiruthani மலையில் என்ன சிறப்புன்னா அந்த படிகளில் உட்கார்ந்து திருப்புகழ் பாடுறது. இன்றைக்கும் திருப்புகழ் படி பூஜைன்னு நம்மளுடைய போற்றுதலுக்குரிய வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அற்புதமாக அதை நிறைவேற்றி கொடுத்தார். அந்த படிகளில் நின்று கட்டாயம் திருப்புகழ் ஏதோ ரெண்டு மூணு திருப்புகழாவது பாடிவிட்டு படியேறி Thiruthani முருகனை தரிசனம் செய்யணும். Thiruthani முருகனை தரிசனம் செய்யும் போது மனசில் சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். அதெல்லாம் முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள். அங்கே ஒரு சந்தனக்கல் இருக்கும், அது இந்திரன் கொடுத்த சந்தனக்கல். அதே மாதிரி நீலோத்பல மலர் செடி இருக்கும், அதை தரிசனம் பண்ணணும். அங்கே முன்னாடி யானை வாகனம் இருக்கும், அது ஐராவத யானை. இதெல்லாம் தரிசிப்பதனாலேயே வாழ்வில் மாற்றங்களை கொடுக்கும். Thiruthani மலை முருகனை மனதார வேண்டி வழிபட்டு விட்டு வெளியே வந்து வேல் வகுப்போ வேல் மாறலோ பாராயணம் பண்ணணும். காரணம், திருத்தணிகை மலையில தான் வேல் வகுப்பை அருணகிரிநாத சுவாமிகள் கொடுத்தார். அவருடைய வழித்தோன்றலாக வந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேல் மாறலாக மாற்றி கொடுத்தார். அற்புதமாக அந்த வேல் மாறலை அங்கு பாராயணம் பண்ணணும். திருத்தணிகைக்கு கீழே தீர்த்தம் இருக்கிறது. அந்த தீர்த்தத்தில் முடிஞ்சா நீராடுங்க, இல்லைன்னா அந்த தீர்த்தத்தை தலையில தெளிச்சுக்கங்க. காரணம், திருத்தணிகை கோவில் நோய் நிவர்த்திக்காகவே இருக்கக்கூடிய பிரத்யேகமான கோவில். எத்தனையோ அடியார்களுடைய நோயை நீக்கி அற்புத மருந்து திருத்தணிகை மலையானுடைய பிரசாதம். அங்கே அற்புதமான ஒரு திருப்புகழ் இருக்கிறது. இருமல் உரோகம் முயல்கண் வாதம்னு ஒரு திருப்புகழ் இருக்கிறது. அந்த திருப்புகழை திருத்தணியில் உட்கார்ந்து பாடினோம்னு சொன்னால் தீராத நோய்களை எல்லாம் தணிகை மலையான் தீர்த்து வைப்பான்.
இதோட Thiruthani யினுடைய வரலாறை தெரிந்து கொண்டு போனோம்னா அங்கே இருக்க சிற்பங்களை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அங்கே இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவ்வளவு பெரிய தத்துவங்களை நமக்கு சொல்லும். Thiruthani ஆண்டவனை வணங்கிவிட்டு அடுத்த ஒரு படை வீடுக்கு போக போகிறோம். ஆறாவது படை வீடு Pazhamudircholai. Pazhamudircholai யில் ரொம்ப விசேஷம் என்னென்னா வேல் வழிபாடு. எப்படி நம்மளுடைய Tirupparankundram த்தில் சுவாமியினுடைய உருவத்திருமேனி இருந்தாலும் வேல் வைத்து வழிபாடு பண்ணுறாங்களோ, Pazhamudircholai யில் சுவாமியினுடைய ஆதி உருவமே வேலாகத்தான் இருந்தது. ப பழங்குடி மக்கள் வழிபட்ட அற்புத தெய்வம் Pazhamudircholai Murugan. அந்த Pazhamudircholai யில் போனீங்கனாலே ஔவையாருக்கு காட்சி கொடுத்த அந்த நாவல் மரம் இன்னும் இருக்கிறது. அந்த நாவல் மரத்தை வேண்டி கொண்டு Murugan இங்கே தான் விளையாண்டார். அங்கிருந்த இடமெல்லாம் இன்னைக்கு இருக்குது. அதெல்லாம் பார்த்து சுற்றிட்டு அந்த நாவல் மரத்தினுடைய பெருமையை நினைத்து கொண்டு உள்ளே போனோம்னு சொன்னால் முருகனை தரிசனம் பண்ணலாம். அங்கே என்ன விசேஷம்னா நூப்புற கங்கை, அதாவது முருகப்பெருமானுடைய சிலம்பிலிருந்து வந்த கங்கை தீர்த்தம் அங்கே இருக்கிறது. அந்த தீர்த்தத்தில் கட்டாய நீராடணும். அது ரொம்ப விசேஷமானது. Pazhamudircholai போனால் எப்படி வந்து நம்ம போனஸ் ஆஃபர்னு சொல்கிறாங்களோ அங்கே ரெண்டு விசேஷம். Pazhamudircholai போனீங்கன்னா முருகனையும் பார்க்கலாம், அவருடைய மாமனாகிய கள்ளழகரையும் பார்க்கலாம். ரெண்டு பேரையும் மனதார வழிபட்டு விட்டு அங்கே பதினெட்டாம் படி கருப்பசுவாமி இருக்கிறார், அவரையும் வேண்டி அத்தனை தெய்வங்களையும் வேண்டி விட்டு வந்தோம்னு சொன்னால் Pazhamudircholai யில் வேண்டி கொண்டு அங்கே உட்கார்ந்து அற்புதமான திருப்புகழ் பாடணும். அங்கே உட்கார்ந்து மயிலுக்குரிய மந்திரங்களை எல்லாம் சொல்லலாம். ஏன்னா அருணகிரிநாதருக்கு மயில் காட்சி கொடுத்த முதன்மையான இடங்களில் ஒன்று Pazhamudircholai. அங்கே உட்கார்ந்து மயில் விருத்தம் படிக்கலாம். ஏன்னா கந்தர் அலங்காரத்தில் இருக்கக்கூடிய தடக்கொற்ற வேல்மயிலை இடர் தீர தனி வடிவில் நீன்னு தொடங்கக்கூடிய கந்தர் அலங்கார மயில் மந்திரத்தை சொல்லி முருகனை வேண்டலாம். உங்களுக்கு முருகனுடைய திருவருள் சித்தம் இருந்தால் மயில் காட்சி கொடுக்கலாம். அற்புதமான இதெல்லாம் Pazhamudircholai யில் கட்டாயம் பார்க்க வேண்டியது. இத்தனை நுட்பங்களையும் எழுதி கொண்டு இதோடு ஒவ்வொரு படைவீட்டினுடைய வரலாறையும் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு படைவீடாக சென்று தரிசனம் செய்தோம்னு சொன்னால் நிச்சயமாக ஆறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய ஆறுமுக பெருமான் நமக்கு ஆறுதலை தந்து வாழ்வாங்கு வாழ வைப்பார். நன்றி. முருகாச்சரணம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
Taste Daily. Taste the Daily.